நீலக்கடலும் வானும் வண்ண ரிஷியும் வந்து தாலாட்டும் கானக்கடலாம் கோணாவிலே தமிழ்த்தாயின் வீணையை ஏந்தி தமிழ்த்தாய்க்கு நெஞ்சுரம் கொண்டு வணக்கம் செலுத்தி நாமகளை நெஞ்சில் நிறுத்தி தமிழ் மகளை மீண்டும் மீண்டும் பாமாலை கொண்டு பாடி என் பூமாலை கொண்டு பேச வந்துள்ளேன்.
டேய் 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 நில்றா. வேற லெவலு.
நதியாகி ஒளியாகி விழியாகி கனலாகி கதியாகி கொண்டிருக்கும் எம் தமிழை, நதியாகி விதியாகி ஒளியாகி கதியாகி கதிராகி கொண்டிருக்கும் தமிழே, உன்னை எப்படி பேசுவேன், எப்படி பாடுவேன்? ஆயகலை அறுபத்தி நான்கு என்பார்கள், அது பொய். தீராத கணக்கர்ந்த நாவாயால் எந்த தமிழை, எங்கு பேசும் தமிழை எப்படி நான் உரைப்பேன்? மதிப்புக்குரிய அதிபர் அவர்களே, உப அதிபர்களே, பிரதி அதிபர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரு கலை நிகழ்வுக்கு குறித்த வருடங்களின் முன்னர் மலேசியா சென்றிருந்தேன். அந்த மலேசியா விமான நிலையத்தில் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டில் வருகை தந்திருக்கக்கூடிய ஈழத்தினுடைய கவிஞர் அவர்களுக்கு வணக்கம் என்று சொன்னார்கள். என்னை பார்த்து நாங்கள் இரண்டாயிரம் என்று சொல்லுவோம், அவர்கள் ஈராயிரத்தி இருபது என்று சொல்கிறார்கள். அதே கலை நிகழ்வுக்கு பர்மா சென்றிருந்தேன். அங்கே ஒரு நிகழ்விலே பேசிக் கொண்டிருந்தவர் ஈராங்காயம் என்று சொன்னார்கள் எங்களுடைய வெங்காயத்தை. அன்பு தமிழ் சொந்தங்களே, தமிழ் ஒவ்வொரு நாடுகளிலே ஒவ்வொரு அழகான மொழிகளிலே உச்சரிக்கப்பட்டு அதனுடைய வடிவங்கள் மாறிக்கொண்டிருப்பதை நான் அன்று கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். ஆனால் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, வடிவங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. அதற்குள் இருக்கக்கூடிய நுட்பமான அரசியலை நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், ஆராய வேண்டும். அங்கே மொரீசியஸ் தீவிலிருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருடைய பெயர் புலவன், அவருடைய தந்தையின் பெயர் சிவபெருமான். அதிர்ச்சியாக இருந்தது இப்படியான பெயர். அவர் சொன்னார், மொரீசியஸ் தீவிலே தமிழ் அழிந்து கொண்டிருக்கின்றது, அதை அழியக்கூடாது என்பதற்காக நாங்கள் மிக பெரும் பழம் புலம் பெயர்களை சூட்டிக் கொண்டிருக்கின்றோம் என்று அவர் சொன்னார். அப்பொழுதுதான் எனக்கே தெரியுது, மொரீசியஸ் தீவு என்ற ஒரு நாட்டிலே தமிழ் இருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது, அதை காப்பாற்றுவதற்காக தங்கள் எல்லோருக்கும் சுத்தமான தமிழ் பெயரை அவர்கள் சூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. இரண்டாயிரத்தி ஒன்பதின் முன்னர் இந்த ஈழத்திலும் அதுதான் நடந்தது. பைந்தமிழ், தமிழ் விழி, ஒளிச்ச ஒளிச்சுடர், தமிழ் நிலா, மதிமிலா, மலைமகள், இப்படியான பெயர்களைத்தான் எல்லோரும் சூட்டினார்கள். ஆனால் இன்று அஸ்ட்ரா, அஃப்ரா, கட்டரீனா இப்படி வாய்க்குள் வராத பெயரை நாங்கள் சூட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று தாய்மொழி தினத்தை கொண்டாடுகின்றோம். அன்பு மாணவர்களே, அந்த அதிபருடைய அலுவலகத்திலே நீங்கள் சென்று பார்க்கலாம். அந்த ஆசிரியர்கள் காலையிலே வந்து கையெழுத்து வைக்கக்கூடிய அந்த அந்த பதிவேட்டிலே நான் கையெழுத்தை தமிழிலே தான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதாவது என்னுடைய இதயத்திலே இந்த தமிழ் தாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மாடு, மாட்டு கன்று தன்னுடைய தாயை தேடும் பொழுது மதர் என்று அழுவதில்லை, அம்மா என்று தான் கத்துகிறது.
இலங்கையினுடைய மன்னிக்கணும், ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அவர்களினுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மாட்டுக்கன்று தன்னுடைய தாயை அம்மே என்று சிங்களத்தில் கத்துவதில்லை, அம்மா என்றுதான் கத்துகிறது. ஆகவே தமிழ் மொழி எங்களுடைய தாய்மொழி. அது எங்களுடைய மொழி மட்டுமல்ல, அது ஆட்டின் மொழி, மாட்டின் மொழி, காகத்தின் மொழி, கொக்கின் மொழி, கிளியின் மொழி, உலகத்தின் மொழி. இந்த உலகத்திலே உள்ள எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்திலே உள்ள எல்லா உயிரினங்களும் தமிழை பேசுகின்றது என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு கவிதை மொழிநடையிலே தமிழினுடைய சிறப்புகளை உங்களுக்கு நான் சொன்னால், ஒரு கவிதை மொழிநடையிலே உங்களுக்கு தமிழினுடைய சிறப்புகளை நான் சொன்னால், தமிழ் கவர்ச்சியான மொழி என்றால் கம்பராமாயணத்தை படி, தமிழ் சிறப்பான மொழி என்று சொன்னால் சிலப்பதிகாரத்தை படி, தமிழ் தனித்துவமான மொழி என்றால் தண்டி அலங்காரத்தை படி, தமிழ் வீரமான மொழி என்றால் வீர சோழியத்தை படி, தமிழ் புகழான மொழி என்றால் புறநானூற்றை படி, தமிழ் அகம்போற்றும் மொழி என்றால் அகநானூற்றை படி, தமிழ் தொன்மையான மொழி என்றால் தொல்கா தொல்காப்பியத்தை படி, தமிழ் வீரமான மொழி என்றால் வீர சோழியத்தை படி, தமிழ் மகிமையான மொழி என்றால் மணிமேகலையை படி. தமிழை எந்த மொழியுடனும் ஒப்பிடவோ வரையறை செய்யவோ முடியாது என்பதை நாங்கள் பெருமையுடன் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு மாணவர்களே, உலகத்திலே ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உண்டு. அதிலே ஆயிரத்தி ஐநூறு மொழிகளை பேசுபவர்கள் ஆயிரம் சனத்தொகைக்கு உட்பட்டவர்கள். அந்த மொழிகள் அழிந்து கொண்டு செல்கிறது. ஆனால் எவ்வளவோ படையெடுப்புகள், எவ்வளவோ தமிழ் அணி தமிழ் அழிப்புகள் முயற்சிகள் நடந்தாலும் எங்கள் தமிழ் இன்னும் அழியவில்லை. மங்கா தமிழ், கொங்கு தமிழ், சிங்கத்தமிழ், வேங்கை தமிழ், பங்கைய தமிழ், திங்கள் தமிழ், எங்கள் தமிழ் அது என்றும் மங்குமா? இப்படி நாங்கள் தமிழின் புகழை சொல்லிக்கொண்டே செல்லலாம். எத்தனையோ நாடுகளில் தமிழ் உண்டு, ஆனால் தமிழனுக்கு என்று ஒரு நாடு இல்லை என்பதுதான் மிகப்பெரிய சோகமான விடயம். ஆகவே என் அன்புக்குரிய மாணவர்களே, நான் நீண்ட நேரம் என்னை மறந்து தமிழை பற்றி பேசிக் கொண்டிருப்பேன். நேரம் என்னை அழைத்து விட்டது. நேரம் அடிக்கடி நான் மேடையில் ஏறினால் அது என்னை முத்தமிட துடித்துக் கொண்டிருக்கும். என் இதயம் சத்தமிடுவது தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கும். டீச்சர் கையை உயர்த்திட்டு. ஆகவே நேரம் சரி, என்னுடைய நேரம் சரி. நாங்கள் அனைவரும் நீங்கள் எனக்காக ஒன்று செய்ய வேண்டும். எல்லோரும் உங்களுடைய கைகளை நீட்டி ஒரு சத்திய பிரமாணத்தை செய்து கொள்வோம். நாங்கள் இந்த நேரத்தில் எப்படி என்றால், என்ன வசனம் சொல்ல போறோம் என்றால், வீழ்வது யாராகினும் வாழ்வது தமிழாகட்டும். எங்கே உங்களுடைய கைகளை நீட்டி ஒரு சத்திய பிரமாணம் செய்யுங்கள். வீழ்வது யாராகினும் வாழ்வது தமிழாகட்டும். ஆம், நாங்கள் இன்றைய நிகழ்வுக்காக மட்டுமில்லாமல் இன்றைய இன்றைய இந்த நிகழ்வுக்காக மட்டுமில்லாமல் தமிழோடு வாழுங்கள். நான் நிறைய நிறைய விடயத்தை உங்களுக்கு சொல்லுவேன். அரசியல், பொருளியல், மெய்யியல், தொல்லியல், எந்த இயலா இருந்தாலும் தமிழில் இருக்குது. நாங்கள் எல்லாரும் பரீட்சைக்கு நூறு மார்க்ஸ் எடுக்கிறதா படிக்கிறோம். வாழ்க்கை என்ற பரீட்சையில் நூறு மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு தமிழ்ல நிறைய விஷயம் இருக்கு. தமிழை ரசிச்சு படிங்கோ. கடைசியா ஒன்று சொல்றேன், தமிழ் தமிழ் என்று சொல்லும் பொழுது அதற்குள் அமிழ் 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 என்ற சொல் மறைந்து நிற்கிறது. தாராவை பிரிச்சு பாருங்க, இப்சக ஆ தமிழ் என்று சொல்லிக்குள் அதற்குள் அமிழ் இருக்கு. அது அமிர்தம் போன்ற சுவை. அதனால் தான் பாடினார் தமிழுக்கு என்றொரு பண்பு உண்டு என்று பாடினார்கள். அந்த பண்பை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம். ஈர்வையாராண்டி வணக்கம்.